பசுமை விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்ட் இன்ஜினியரிங்ஸ் கோயம்புத்தூரில் இயங்கக்கூடிய பர்ஃபெக்ட் இன்ஜினியரிங்ஸ் நிறுவனம் மூலிமா தேங்காய் உரிக்கக்கூடிய இயந்திரத்தை வந்து சிறப்பான முறையில் வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேஸ் 3 பேஸ் ரெண்டுமே இயங்கக்கூடியது. இது வந்து மணிக்கு வந்து 1000 காய் உரிச்சு கொடுக்குங்க. இது இன்றைக்கி வந்து தேங்காய் உரிக்கிறதுங்கிறதுக்கு ரொம்ப ஆள் பற்றாக்குறையாக இருக்குது எல்லா இடத்துலையுமே. அப்படி ஆள் கிடைச்சாலும் பார்த்தீங்கன்னா ஒரு காய்க்கு 1 ரூபா கேட்குறாங்க. 1000 காய் உரிச்சா 1000 ரூபாய் ஆயிடுது. இந்த மிஷினில் வந்து ஒரு மணி நேரத்தில் 1000 காய் உரிச்சிடலாங்க. ஒரு மணி நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் பில்லுன்னு பார்த்தா 2 யூனிட் அதிகபட்சம் வரும். 2 யூனிட் கரண்ட்டுக்கு அதிகபட்சம் கமர்ஷியல்னு போட்டால் கூட பார்த்தீங்கன்னா 20 ரூபா தான் வரும். இது வந்து லேடிஸ் ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம், யார் வேணாலும் ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மிஷினை. இது வந்து 2 மாடலாக பண்ணிக்கிறேங்க. குடுமியோடு வர்ற மாதிரி ஒரு மாடலும், குடுமி இல்லாத வேணும்னா குடுமி இல்லாத வர மாதிரி ஒரு மாடல், குடுமி இல்லாமல் வேணும்னா அந்த மாதிரி மாடல் அதுங்க. இதில் வந்து எப்படி வந்து தேங்காய் உரிக்கிறது என்னங்கிறத வந்து விளக்கமாக இப்போ நான் சொல்கிறோம். இதுக்கு வந்து அரசு மானியம் உண்டு. அரசு மானியம் நாங்களே ஏற்பாடு பண்ணி தரோம். வங்கி கடன் நாங்களே ஏற்பாடு பண்ணி தர்றோங்க. எங்களை காண்டாக்ட் பண்ணனா எங்களுடைய நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் வந்து மேட்டுப்பாளையம் ரோட்டில் துடியலூருக்கு முன்னாடி கவுண்டர் மில்ஸ் சொல்லுவாங்க, ஜிஎன் மில்ஸில் இயங்கிட்டு இருக்கு. நான் எங்களுடைய நம்பர் வந்து நான் காண்டாக்டில் கீழே ஸ்க்ராலிங்கில் வரேன். இது எங்களுக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வங்கி கடன்லேருந்து மிஷின் லோனில் அது சப்சிடிலேருந்து எல்லாமே ஏற்பாடு பண்ணி தர்றோம். இப்போ எப்படிங்க sir?
இதுக்கு எவ்வளோ சார் இனிஷியல் அமௌண்ட் கட்டுற மாதிரி இருக்கும் இந்த மிஷின்? Initial amount
initial amount பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 ரூபா தான் வருங்க.
15,000 தான் வருங்களா?
15,000 ரூபா தான் வருங்க இந்த மிஷினுக்கு வந்து வாங்கக்கூடிய இனிஷியல் அமௌண்ட் வந்து நம்ம ப்ராசஸிங் பண்ணுறதுக்கானது. மீதி அமௌண்ட் வந்து பேங்க் லோன்லேயும் சப்சிடிலையும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம். இதுக்கு டாக்குமெண்ட் பெருசாக தேவையில்லைங்க. ஆதார் கார்டும் பேன் கார்டும் அவங்களுடைய ஜெராக்ஸ் காப்பி இருந்தால் போதுமானது. லேண்ட் டாக்குமெண்ட்டு இந்த மாதிரி செக்யூரிட்டிக்கெலாம் இது கொடுக்கணுங்கிறது கிடையாது. இப்போ இந்த இயந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இயங்குது அப்படிங்கிறது வந்து இப்போ ஓட்டி காமிக்கிறோம். இது பார்க்கும்போது எல்லாத்துக்கும் ஈஸியாக புரியும் எப்படி இது வந்து இயந்திரம் வந்து உபயோகமாக இருக்குது அப்படிங்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கண்ட்ரோல் சுவிட்ச் இங்கே கொடுத்துட்றோம். ஆன் பண்ணுறதுக்கு ஆஃப் பண்ணுறதுக்கு. இங்கேயே வந்து ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம், டைரக்ஷன் வேணால் மாற்றிக்கலாங்க. இதில் வந்து காய் இதில் போட்டோம்னா மட்டை வந்து இங்கே வந்துடும், தனியாக வந்துடும். உரிச்ச காய் வந்து பின்பக்கம் வந்துருங்க. இப்போ பாருங்கள் எப்படி வந்து இயங்குறதுக்கு நான் போட்டு காமிக்கிறேன் காயை. பார்த்தீங்கன்னா காய் வந்து பின்னாடி வந்துடும், உரிச்ச காய் இந்த மாதிரி வந்து சைஸாக உரிச்சு வந்துடுது. முன்பக்கம் வந்துடுதுங்க. இந்த மட்டையை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காயர் ஃபேக்ட்ரி நார்மலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் ஈஸியாக. இந்த மட்டை வந்து வேஸ்ட் ஆகாது. அதுக்கோ ஹோட்டல்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. எந்த விதத்துலையும் வந்து இது வந்து வேஸ்ட் ஆகாது. மட்டை வந்து எல்லா விதத்துலையும் யூஸ் பண்ணுற மாதிரி தான் மட்டை வரும். இது குடுமி இல்லாமல் வேணும் அப்படிங்கும்போது இந்த இயந்திரத்தை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது ஒரு டோர் கொடுத்துருக்கோம். இந்த டோரை வந்து ஓப்பன் பண்ணிட்டோம்னா காய் அதில் விழுந்து குடுமி இல்லாமல் அந்த சைடு வந்துடும். அது எப்படிங்கிறதையும் காமிக்கிறாங்க.
மட்டை வந்து இந்த பெல்ட் வழியாக பின்பக்கம் வந்துடும். இப்போ இந்த தேங்காய் உரிக்கிறதுல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு வகையான மிஷின் நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்க. இது வந்து சிம்பிள் மாடல். இது வந்து குடுமி இருந்தால் பரவாயில்ல போதும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாடல். ஏன்னா குடுமி இல்லாமையே வேணும், மெயினாக அந்த தேங்காய் கொப்பரை பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இது உபயோகமாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிராக்டரில் ஃபிட் பண்ணிக்கிற மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு தோட்டத்துக்கு இது இழுத்துட்டு போய்க்கலாம், ஒவ்வொரு பண்ணைக்கு எடுத்துகிட்டு போய் பண்ணிக்கலாங்க.
இப்போ நான் பண்ணதுக்கு பண்ணிக்க எடுத்துகிட்டு போய் பண்ணிக்கலாம்.
இது ஒரு தொழிலாகவே எடுத்து பண்ணலாம். அந்த மிஷினை வச்சுட்டு ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மணிக்கு 1000 காயினா ஒரு நாளைக்கு 10,000 காய் உரிச்சு கொடுக்கலாம். 10,000 காய்ங்கும் போது எல்லா செலவுகளும் போக பார்த்தீங்கன்னா ஒரு 5,000 6,000 மிச்சமே ஆகும். ஏன்னா இன்றைக்கி ஆள் பற்றாக்குறையாக இருக்கிறதுனால வந்து ஒரு சிறந்த தொழிலாக வந்து இதை வந்து இளைஞர்கள் எடுத்து முன்னெடுத்து பண்ணலாதீங்க. இதுக்கு வந்து வங்கி கடன் இருக்குது நான் சொன்ன மாதிரிங்க. இதுக்குண்டான அனைத்து இதுகளையும் மிஷின் வாங்கக்கூடிய அனைத்து வங்கி கடன் மற்றும் வந்து சப்சிடிக்கு உண்டான அனைத்து வேலைகளையும் நாங்களே பண்ணித்தரோம், கம்பெனி மூலியமாக பண்ணித்தரோம். இந்த ஸ்க்ராலிங்கில் வரக்கூடிய கீழே இருக்கிற நம்பருக்கு எங்களுக்கு வந்து அணுகுனீங்கன்னா நான் உங்களுக்கு எல்லாமே பெஸ்ட்டாக பண்ணித்தரோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.